Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மனைவியின் சொல் கேட்டு நடப்பது எந்த ராசி ஆண்கள் தெரியுமா? உங்கள் கணவரின் ராசி இதில் இருக்கிறதா? வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே எல்லா குடும்பத்திலையுமே மனைவி கணவன் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் மனது கோணாமல் இன்னொருவர் விட்டு கொடுத்து நடந்தால்தான் அந்த குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஆனால் ஒரு சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த மனைவி பேச்சை கேட்டு நம்ம நடந்தோன்னா நம்மளை எங்கே பொண்டாட்டி தாசன் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அல்லது மனைவிக்கு அடங்கி போகிறவன்னு சொல்லிடுவாங்களோன்ற அந்த ஈகோவினாலேயே மனைவி நல்லதை சொன்னால் கூட அவங்க வந்து கேட்டுக்கவே மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி. இது வந்து நிறைய பெண்களுக்கு ஒரு கவலையை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறோம், ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போது எந்த ராசிக்காரர்கள் வந்து மனைவி சொல் கேட்டு அவங்க வந்து சாமர்த்தியசாலியாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் மனைவி உறவு அப்படின்றது மிக மிக அற்புதமானது. இந்த உறவு மட்டும் சரியாக ஒருவருக்கு அமைந்து விட்டால் அவங்க வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை வந்து எதிர்த்து போராடி அந்த வாழ்க்கையில் ஜெயித்து மகிழ்ச்சியுடன் வந்து தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். அப்படி சரியான துணை மட்டும் அவங்களுக்கு அமையலை அப்படின்னா ஒரு முன்னுக்கு பின் முரணாகவோ அவங்க சொல்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாவோ இருந்துட்டால் அந்த வாழ்க்கையை மாதிரி நரகம் அப்படின்றது இது எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். அதனால் எப்போதுமே கணவன் மனைவி அப்படின்னாலே ஆணுக்கு பெண் சமம் அப்படின்ற மாதிரி பாதி பாதி இடம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இவங்க சொல்கிற மனைவி சொல்கிறதையும் கணவர் கேட்டு நடக்கணும், கணவர் சொல்வதையும் மனைவி வந்து கேட்டு நடக்கணும். சுயநலம் அப்படின்றது அங்கு துளி கூட இருக்கக்கூடாது. அந்த சுயநலம் வந்து தலை தூக்கும் பொழுது தான் எல்லா குடும்பத்திலையுமே அந்த பிரச்சனை அப்படின்றது வருகின்றது. ஒரு சுயநலம் இல்லாத ஒரு உறவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி உறவு தான். இயற்கையாகவே சில ராசிக்கார ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி மேலே அதீத அன்பு வந்து வைத்திருப்பார்கள். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்குருவாங்க. அவங்கள வந்து சரியாக புரிந்து கொண்டு நடப்பார்கள். அந்த மாதிரி உள்ள ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் கணவர் வந்து இந்த ராசியில் இருந்தால் நீங்கள் உடனே ஒரு சில பேர்லாம் சொல்வீங்க, எங்கள் கணவர் வந்து இந்த ராசி தான், ஆனால் நான் படாத கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்னை வந்து இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து சாஸ்திரத்தில் மற்ற ராசிகளை விட இந்த ராசிக்காரர்கள் பெண்கள் சொல்வதை மனைவி சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய ராசிகள் அப்படின்றத கணித்து சொன்ன ராசிகளை தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து உடனே அது அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லாதீங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் சொல்வதை ஒரு அன்பாகவும் அனுசரணையாகவும் சொன்னீங்க அப்படின்னா இந்த ராசிக்கார ஆண்கள் வந்து கணவர்மார்கள் நிச்சயமாக உங்கள் பேச்சை வந்து கேட்பாங்க. ஒரு அடாவடியாக அராஜகமாக நம்ம வந்து சொல்லாமல் சொல்கிறதை நல்லது சொல்வதை பக்குவமாக உங்கள் கணவரிடம் எடுத்து சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் மனது கோணாமல் அவர் வந்து நடந்து கொள்வார். இப்போ முதல்ல எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி.
இந்த மேச ராசி ஆண்கள் பார்த்தீங்கன்னா மனைவியின் சொல்லுக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிறதை கேட்டு நடப்பாங்க. ஆனால் அவங்க சொல்லும் எல்லா விஷயத்திற்கும் அவங்க வந்து தலையாட்ட மாட்டாங்க. நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக மேசராசி ஆண்கள் மனைவியின் பேச்சை கண்டிப்பாக கேட்பார்கள். எப்பொழுதுமே மனைவி மீது பிரியமுள்ள கணவராக நடந்து கொள்வார்கள். ஏன்னா அவங்க வந்து தாய்க்கு அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை வந்து கொடுப்பாங்க. அதே அளவிற்கு அந்த துணைக்கும் அந்த மனைவிக்கும் வந்து அதே மரியாதையுடன் கண்டிப்பாக நடத்துவார்கள். மனைவியின் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து காது கொடுத்து அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து புரிந்து கொள்வார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசி ஆண்கள். கடகராசி ஆண்கள் வந்து மனைவி பேச்சை கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்வாங்க. ஆனால் அது வந்து ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்கலாம். கடகத்தில் பிறந்த ஆண்கள் எப்பொழுதும் மனைவியின் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அவங்க கருத்துக்கு வந்து கண்டிப்பாக செவிசாய்த்து அவர்களின் தேவையை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய கணவர்கள் தான் இந்த கடகராசி ஆண்கள். மனைவியின் பேச்சை கேட்டு நம்ம நடந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றத நன்கு உணர்ந்தவர்கள் இந்த கடகராசி ஆண்கள். அதனால் ஒரு சின்ன சின்ன ஏமாற்றம் வந்து குட்டி குட்டியாக அவங்க மனைவிக்கு செய்தாலும் அதை வந்து அவங்க ஈஸியாக சமாளித்து அவங்கள வந்து மனைவியோடு சந்தோஷமாக வாழ்வார்கள். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் எப்பொழுதுமே பெண்களுக்கு மரியாதை கொடுப்பதில் முதலிடம் வகிப்பார்கள். தாய்மைக்கும் முக்கியத்துவம் வந்து கொடுப்பார்கள் இந்த துலாம் ராசி ஆண்கள். அதனால் அவங்களுக்கு வந்து அம்மாவாகவோ மனைவியாகவோ இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் பாக்கியசாலிகள் அப்படின்னு அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. எப்போவுமே அவங்க வந்து ஒரு அநியாயத்திற்கு துணை போகாதவர்கள், எப்பொழுதும் நியாயமாக நடந்து கொள்பவர்கள். அதனால் துலாம் ராசி ஆண்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. அப்படியே வந்தாலும் நீங்கள் அன்பாக சொன்னால் அவர்கள் வந்து கண்டிப்பாக கேட்டுக்கொள்வார்கள். அடுத்ததாக மகரம். மகரம் ராசியில் பிறந்த ஆண்களும் பெண்களுக்கு எப்பொழுதும் ஒரு சம உரிமை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஆண் பெண் இருவரும் சமம் அப்படின்றதை எல்லா ஆண்களுமே ஒத்துக்கொள்வதில்லை. ஆனால் மகர ராசி ஆண்கள் வந்து அந்த மனைவிக்கே ஒரு சமத்துவ உரிமையை கண்டிப்பாக கொடுப்பார்கள். அதே போல் வாழ்க்கையிலும் எல்லா விஷயத்திலையும் மனைவிக்கு சம உரிமை, அந்த சம மதிப்பு கொடுத்து அவங்க பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். இந்த மாதிரி இருக்கின்ற ஆண்களுக்கு அந்த மனைவியும் அவங்க அன்புக்கு பாத்திரமாக விளங்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் வந்து நடந்து கொண்டீங்கன்னா நிச்சயமாக மகர ராசி ஆண்கள் மாதிரி ஒரு மனைவியை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்கள், புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஆண்கள் வந்து மற்ற ராசியை காட்டிலும் இந்த மகர ராசி ஆண்கள் வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். கடைசியாக மீனம். இந்த மீன ராசி ஆண்களை வந்து கல்யாணம் செய்த அந்த பெண்கள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனைவி சொல்லுக்கு எப்பொழுதும் மறுபேச்சு பேசுவதில்லை. நியாயமாக இருந்தால் நிச்சயம் உடனே அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவார்கள். யார் வந்து என்ன சொன்னாலும் காதிலே வந்து வாங்க மாட்டாங்க. அதே போல் எந்த ஒரு விஷயத்துலையுமே இவங்க தனியாக தன்னிச்சையாக எந்த முடிவுமே எடுக்க மாட்டாங்க. அவங்க மனைவி கிட்ட கேட்டு கலந்து ஆலோசித்து தான் அவங்க வந்து எந்த முடிவையும் எடுப்பார்கள்.
அதாவது அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மனைவி வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்யணும், மனைவி கிட்ட கேட்டு தான் நம்ம செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து மீன ராசிக்காரர்களிடம் அதிகமாக இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள் தங்கள் மனைவிக்கு மரியாதை கொடுப்பதில் வந்து காட்டுகின்ற அந்த ஒரு அக்கறையை காட்டிலும் அந்த மீன ராசி ஆண்கள் வந்து மனைவிக்கு மரியாதை கொடுப்பதிலும் சரி, சம உரிமை கொடுப்பதிலும் சரி, சின்ன சின்ன விஷயத்தை வந்து மனைவியிடம் ஷேர் பண்ணுறதுலையும் சரி, அந்த மீன ராசி ஆண்கள் அப்படின்றவங்க ஒரு தனித்து நிற்பதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. அதே போல் ரிஷபம், கும்பம் ராசி ஆண்களுமே நிச்சயமாக நீங்கள் வந்து அன்பாக மனைவிமார்கள் சொல்லி பக்குவமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக காது கொடுத்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதில் வந்து கஷ்டமான ஒரு ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மிதுனம், சிம்மம், விருச்சிகம், தனுசு போன்ற ராசிக்காரர்கள் எப்பொழுதும் அந்த மனைவி சொல்வதை வந்து கேட்டு நடக்க மாட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் உனக்கு ரொம்ப தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க, அல்லது தேள் போல கொட்டிக்கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது வந்து பெரும்பாலான ஆண்கள் வந்து அப்படி இருப்பாங்க. ஒரு சில ஆண்கள் வந்து அதில் விதிவிலக்காகவும் இருக்கலாம். எல்லாமே எந்த ராசியாக இருந்தாலும் அவர்களின் குணம், தனித்துவமான குணம் அப்படின்றது ஒன்று இருக்கின்றது. இப்போது இந்த ராசி இல்லாத ஆண்களுடனும் பெண்கள் வந்து கணவன் மனைவி மிகவும் சந்தோஷமாகவும் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதுக்காக நம்ம வந்து அதை வந்து தப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ஒரு சிலரின் குணங்கள் வந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற அந்த குணம் இயற்கையாகவே இருக்கும். பொதுவான பலன்கள் தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது. அதனால் நீங்கள் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக பாசமாக நடந்துக்கிறோமோ அந்தளவுக்கு நமது குடும்பம் அப்படின்றது அமைதியான மகிழ்ச்சியாக இருக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.